முறை. அடுத்தது நாலாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து இன்றைய நவீன ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உற்பத்தியாளர் நேரடியா நுகர்வோரை வந்து பொருளை வாங்கி பயனடைய செய்யுமாறு அந்த அனுபவத்தை கொடுப்பார். அப்ப அந்த நுகர்வோர் பொருளை வாங்கிட்டு பயன்படுத்திட்டு நல்லா இருக்குது, தரமா இருக்கு அப்படின்னு நினைச்சா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அதை அறிமுகப்படுத்தி வைப்பார். அப்போ அவரே நுகர்வோராகவும் மாறிடுறாரு, விற்பனையாளராகவும் மாறிடுறாரு. இப்ப அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை வாங்கி பயன்படுத்திட்டு அது நல்லா இருக்குது, தரமா இருக்குது அப்படின்னு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அதை அறிமுகப்படுத்தும் பொழுது அவங்க ஒவ்வொருத்தரும் நுகர்வோராகவும் மாறிடுவாங்க, விற்பனையாளராகவும் மாறிடுவாங்க. இந்த மாதிரி அது அப்படியே பல்கி பெருகிட்டே போகும். இதுதான் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த பொருளை பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நுகர்வோருமே விற்பனையாளராக மாறிடுறாங்க. இது இப்ப சமீபத்துல ரொம்ப பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு மெத்தட். நீ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல ஒரு நபர் இருக்காரு, அவர் ஒரு 2 பேருக்கு அதை அறிமுகப்படுத்துறாரு. அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேரை அறிமுகப்படுத்துறாங்க. இப்படியே அதை பார்த்தீங்கன்னா ஒரு லெவல்ல ரொம்ப லட்சக்கணக்கில் அது பாட்டு பெருகிட்டே போகும் ஈஸியா. அந்த பொருள் நடுவில் இடைநிலையர் யாருமே தேவையில்லை, நுகர்வோரே இடைநிலையராக செயல்படுவாங்க. இதுதான் என்னன்னு சொல்றோம், மல்டி லெவல் மார்க்கெட்டிங்.